ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 9இல் சனி, 12இல் பாதகாதிபதி, 12இல் மறைவது குரு. அது ஒரு வகை நல்ல வகை அமைப்பு. வேலையில் இருப்பவர்களுக்கு சராசரியான ஒரு முன்னேற்றங்களும் சம்பள உயர்வுகளையும் நல்ல அமைப்பிலையும் சரியான முறையில் நல்ல கடந்த காலங்களில் விட இப்போ மேன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த வைகாசி மாதம் அமையும். ஏன்னா 12இல் 2 வாரத்தில் 12இல் சுக்கிரன் வரப்போகிறாரு. சுக்கிரன் வரும்போது சுக்கிரன் உங்களுக்கு சோப வாழ்க்கையை அமைப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த வைகாசி மாதம் அமையும். திருமணம் முடியாதவர்களுக்கு ஒரு சில பேர்களுக்கு திருமணத்தை முடித்து வைப்பார். அதேமாதிரி 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது, 4இல் கேது இருந்து 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 6ஆம் இடத்தை குரு பார்த்தா எதிரியால் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது உடல் சுகம், ஆரோக்கியங்கள், இடம்பொருள் வாங்கக்கூடியது, இந்த அமைப்பை ஏற்படுத்தும். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் சிறப்பான அமைப்பாக இருக்கும் அமையும். பெண்களுடைய வேலை வாய்ப்புகள், வேலை தேடுபவர்கள் நல்ல முன்னேற்றங்கள், ஆண் பெண் இருவர்களும் வேலை தேடுபவர்கள் வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் வெளியே முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் செல்வதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் முடியாதவர்களுக்கு நல்ல அமைப்புகளையும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகமாக அமையும். இந்த மிதுன ராசிக்கு கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையை நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும். ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கணவன் மனைவி உறவுகளில் ரொம்ப பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு பூராமே இப்போ நல்ல அமைப்பு, நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக அமையும். பாகிஸ்தானத்தை பார்ப்பதா குரு பார்ப்பதும் நல்ல யோகத்தை உண்டாக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் காலபைரவர் வழிபாடு பண்ணுவதும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுவதும் வெகு முன்னேற்றமான காலமாக அமையும். வாழ்க வளமுடன்.